கிருணிகா வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ள செருப்பால் அடிச்சு ஓட ஓட செருப்பால் அடிச்சவளுக்கு ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் போட்டு அவளை வழக்கு கூப்பிட தெரியாத இந்த அருண் சித்தார்த் உண்மையாகவே துணிவுள்ள ஒரு ஆம்பளையா இருந்தால் தமிழ் மக்கள் வாழுகின்ற
கிருணிகாப்பிடம் செருப்பால் அடிவாங்கிய அருண் சித்தார்த் கிழித்து தொங்கவிட்ட யாழ் நபர். சிறைக்குள் பிள்ளையான் செய்த செயல், கடும் கோபத்தில் சகாக்கள். வெளிச்சத்துக்கு வந்த பிள்ளையானின் கொலை பட்டியல் ஒன்றொன்றாய் காட்டிக் கொடுக்க ஆரம்பித்த பிள்ளையான். காவல்துறையினரின் சமீட்சையை மீறிய வாகனம் மீது துப்பாக்கிச் சூடு, தமிழர் பகுதியை உலுக்கிய பரபரப்பு சம்பவம். தேசிய தலைவரை காப்பாற்றியது நான் தான், நாம் என்ன வீடு வீடாக சென்று காட்டியா கொடுத்தோம்? கருணா அம்பலப்படுத்தும் தகவல்கள். வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான பகீர் தகவல், அரசாங்கம் பகிரங்க அறிவிப்பு. சுற்றுலாவுக்கு வந்த வெளிநாட்டவர்களை நடுவீதியில் துரத்தி தாக்கிய நபர்கள், திருகோணமலையில் பதிவான பகீர் சம்பவம், தலைமறைவாகியவரை தேடும் பணிகள் தீவிரம். அனுர அரசாங்கத்தை கேலி செய்த சாமர சம்பத், பிரபாகரனை கண்டுபிடித்த நாட்டில் இவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. மன்னார் முல்லைத்தீவு கடையில் பஸ் ரேஸ், இறங்கிய பயணியை கவனிக்காமல் பாய்ந்த பேருந்து, இறுதி நிமிடத்தில் நடந்த பரபரப்பு சம்பவம். செம்மணியில் தொடரும் மர்மம், நாளுக்கு நாள் அதிகரிக்கும் எலும்பு கூடுகள், சர்வதேசத்தில் இருந்து கிடைக்கும் ஆதரவு கரங்கள். செம்மணி மனித புதைகுழி ஆதரவாளர்களின் வீட்டை வட்டமிடும் மர்ம வாகனம், சாட்சிகளுக்கு அச்சுறுத்தல், வெளியான அதிர்ச்சி தகவல். ஸ்ரீதர் தியேட்டருக்குள் புதையுண்டுள்ள உடலங்கள், விசாரணைகளுக்கு தயார் என்கிறார் டக்ளஸ் தேவானந்தா. யாழில் அடுத்த பரபரப்பு. யாழ்ப்பாணம் செம்மணி அகழ்வு, தென்னிந்திய பிரபலம் டி ராஜேந்தர் ஆவேசம்.
சேயை கட்டி அணைத்த வண்ணம் ஒரு தாயை கண்டெடுத்திருக்கிறார்கள். தொப்புள் கொடி உறவுகளை இவர்கள் புதைத்து வளர்த்திருக்கிறார்கள், புதைத்திருக்கிறார்கள், சிதைத்திருக்கிறார்கள், அழித்திருக்கிறார்கள். இந்த எங்களுடைய தமிழ் இன மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் மேலும் படுகொலைகள் தொடர்பில் பல உண்மைகள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது தடுப்பு காவலில் உள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் தொடர்பான விசாரணைகள் சமீபத்திய நாட்களில் தொடர்கின்றன. குறிப்பாக மட்டக்களப்பில் உள்ள அவரின் அலுவலகத்தில் புலனாய்வுத்துறை கவனம் செலுத்துகின்ற நிலையில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் சிஐடியினர் தலைமையிலான விசாரணைகளில் கணிசமான அளவு தகவல்கள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மட்டக்களப்பு பகுதியில் ஒரு காவல்துறை புலனாய்வு அதிகாரி மற்றும் ஒரு இளைஞர் சுட்டுக் கொன்ற சம்பவம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு காத்தான்குடி பகுதியில் புலனாய்வு அதிகாரி சுட்டுக் கொன்றதில் பிள்ளையானின் அமைப்பைச் சேர்ந்த ஒருவர் ஈடுபட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அவர் மற்றொரு நபருடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த போது சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் துப்பாக்கிச் சூட்டின் விளைவாக இருவரும் மரணித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் இரண்டாயிரத்து ஏழு முதல் இரண்டாயிரத்து எட்டு காலகட்டத்தில் ஒரு தொழிலதிபர் கொல்லப்பட்டதாக விசாரணைகள் தெரிவிக்கின்றன. இச்சம்பவம் மட்டக்களப்பு பகுதியில் நடந்ததாகவும் பாதிக்கப்பட்டவர் ஒரு குளப்பகுதி வழியாக படகில் பயணித்த போது சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த தகவல்கள் அனைத்தும் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் காணாமல் போனமை மற்றும் கொலை செய்யப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் வழக்குக்கு கூடுதலாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதன்படி கிழக்கு மாகாணம் முழுவதும் பல முகாம்களை பிள்ளையான் நடத்தி வந்ததாக விசாரணைகள் தெரியவந்துள்ளது. இந்த முகாம்கள் தன்னை எதிர்க்கும் நபர்களை தடுத்து வைக்க பயன்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிற நிலையில் இந்த முகாம்களில் தற்போது குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் மேற்பார்வையில் ஆய்வு மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பின்னணியில் சிவநேசத்துறை சந்திரகாந்தனின் நெருங்கிய சகாக்கள் கைது செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறை சமிக்ஞையை மீறி பயணித்த மணலேற்றிய வாகனம் மீது காவல்துறை துப்பாக்கிச் சூடை மேற்கொண்டது. கிளிநொச்சி தருமபுரம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கல்லாற்று பகுதியில் நேற்றிரவு சட்ட விரோதமாக அனுமதி பத்திரமின்றி இவ்வாறு பயணித்த வாகனம் மீது துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் மணலேற்றிய வாகனத்தை புளியம்பொக்கணை சந்தையில் வைத்து இரவு ஒன்பது முப்பது மணியளவில் காவல்துறை மறித்து சோதனை செய்ய முற்பட்டுள்ளது. இதன்போது வாகனம் சமிக்ஞையை மீறிச் சென்ற நிலையில் காவல்துறையினர் அதை நோக்கி துப்பாக்கிச் சூடு மேற்கொண்டனர். காவல்துறையின் துப்பாக்கி பிரயோகத்தில் வாகனத்தின் சிலைகள் சேதமடைந்ததால் சாரதி அந்த இடத்தை விட்டு தப்பி ஓடினார். மேலும் மணல் மற்றும் டிப்பர் வாகனத்தை மீட்ட காவல்துறை சாரதியை தேடி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. விடுதலை புலிகள் தொடர்பில் அவதூறு பரப்பி வரும் அருண் சித்தார்த்தை யாழ்ப்பாணம் காரைநகரைச் சேர்ந்த தம்பி தம்பிராசா என்பவர் கடுமையாக சாடியுள்ளார். கிருணிகாவால் பேருந்து நிலையத்தில் செருப்பால் அடித்து துரத்தப்பட்ட அருண் சித்தார்த் கிருணிகா மீது போலீஸ் ஒரு முறைப்பாடு கூட முன்வைக்க முடியவில்லை என்றும் அவர் இடித்துரைத்தார். இந்நிலையில் விடுதலை புலிகளின் தலைவர் பற்றி அவர் விமர்சிக்கிறார் என்றும் தைரியம் இருந்தால் தமிழ் மக்கள் வாழும் பகுதிகளில் வந்து தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பற்றி தைரியமாக பேசி பாருங்கள் என்றும் அருண் சித்தார்த்துக்கு அவர் சவால் விடுத்துள்ளார்.
கிருணிகா வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ள செருப்பாலை அடிச்சு ஓட ஓட செருப்பால் அடிச்சவளுக்கு ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் போட்டு அவளை வழக்கு கூப்பிட தெரியாத இந்த அருண் சித்தார்த் இங்க வந்து எங்கட மக்கள்ல அவர் மாடுவிட பார்க்கிறார். உண்மையாகவே துணிவுள்ள ஒரு ஆம்பளையா இருந்தால் தமிழ் மக்கள் வாழுகின்ற பிரதேசங்களில் நீ வந்து அந்த வேலுப்பிள்ளை பிரபாகரனை பற்றியோ சொல்லிப்பார் பார்க்கலாம்.
போராட்டத்தில் நாம் என்ன ஆமிக்காருடன் சென்று வீடு வீடாக சென்று காட்டிக் கொடுத்தோமா என கருணா என்று அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்தார். மணலாற்று காட்டில் தேசிய தலைவரை காப்பாற்றியது தாமே என்றும் கருணா கூறினார். தாங்கள் ஒன்றும் துரோகம் செய்யவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். போராட்டத்தில் தாமே முன்னின்று போராளிகளாக தாம் செயற்பட்டதாகவும் காட்டிக் கொடுத்தவர்கள் எல்லோரும் டிஎன்ஏ கட்சியில் உள்ளதாக அவர் கூறினார். தாங்கள் போராட்டத்தை வெல்வதற்கு பெரும் பங்காற்றியதாக கருணா தெரிவித்தார். மக்களுடனான சந்திப்பில் கருணா இவ்வாறு கூறினார்.
போய் காட்டி கொடுத்து அவங்கள ஆமியோட செஞ்சு வீடு வீடா காட்டி கொடுத்து காட்டி கொடுத்த முழு பேரும் டிஎன்ஏ இருக்கான். நாங்க போராட காட்டி கொடுத்த முழு தலைவர் மாதிரி அதுக்குள்ள இருக்காங்க தமிழ் தேசிய கூட்டணி. அவங்கள பார்த்து அவங்களோட துரோகம் இல்லை. ஒரு நாள் யாழ்ப்பாணத்தை பார்த்து யாழ்ப்பாணத்தை ஒரு நாள் சொல்ல மாட்டான் துரோகம். நான் என்ன பார்த்தேன், இந்த போராட்டத்தை காப்பாத்தி நல்ல ஒரு நிலையை கொண்டு வரணும்னு தான் இதை செய்து. என்னட்ட எங்க எல்லோருக்கும் தெரியா பொட்டமாறன் தலைவர் இங்க ராஜீவ்காந்தியை கொண்டு விட்டாங்க இந்தியா. அது புடிவெடுத்து கைமையா புருவா புடிவெடுத்து புடிவோட்டு என்ன செய்தான் இந்தியா, அப்படியே அடிச்சு விட்டான். புலிகள் பயங்கரவாத இயக்கம் என்று தடை. காலம் முழுவதும் உங்களை நான் தான் காப்பாற்றினேன். உதாரணத்துக்கு இந்தியன் சண்டை நடக்கக்குள்ள அங்க இருந்த தளபதி மூணு பேரும் போட்ட தள்ளி தமிழ்நாட்டு ஓடிட்டான். பதினெட்டு பேர் ஆக்களோட வந்து நின்றார் பேர் மணலாத்து காட்டு. நானும் ரஜியும் இங்க இருந்து நாற்பது பேரோட போய்தான் அடிக்க அவரை காப்பாத்தி தனி காட்டுக்கு புறாம் காட்டை பிடிச்சி ஒரு கொண்டு வந்தேன். அதே மாதிரி யாழ்ப்பாணம் பிடிக்க நம்மளை வந்து நம்ம காப்பாத்தினேன். சரி, எல்லா இடமும் நம்மளை வந்து காப்பாத்தினேன். அப்ப என்ன இவர் சொன்னதுன்றது எனக்கு பிடிக்கல. நான் பார்த்தேன் நமக்கு இனி சரி வராது, இவர்கள் ஏற்றுக்கொள்ற மாதிரியே இல்லை. அப்ப நான் பிறகு சந்திரமா இருந்து ஓட்டு அடுத்த நாள் உரிய விழும்பி நான் மற்றவளை வந்து சொல்லல சொல்லாம இதான் நடந்த உண்மைக்கதை. அடுத்த நாள் மெசேஜ் வந்து வந்து அடிச்சு பிடிப்பண்டா உங்களை. அப்ப நான் சொன்னேன், நான் உங்களை சண்டை பிடிக்கிற வழி இல்லை, நான் எல்லாரும் வீட்டுக்கு அனுப்ப போறேன், சுடுறேன்டா என்ன சொல்லுங்க, எங்களை போராளி லைவ் வச்சு அங்கே விட்டு தூக்க தூக்கி இறங்கி விட்டு ஆறாயிரம் பேர் அனுப்பிவிட்டோம் வீட்டு. இதுதான் நடந்த வரலாறு.
வாகன இறக்குமதி குறித்த அச்சங்களை அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நிராகரித்தார். இந்த விடயத்தில் தேவையற்ற பயம் உருவாக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். அரசாங்கம் ஆயிரத்தி இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி ஒதுக்கீட்டுக்குள் வாகன இறக்குமதிகளை நிர்வகித்து வருகிறது. அந்த வரம்பை அரசாங்கம் மீறவில்லை என்றும் அமைச்சர் தெரிவித்தார். கவனமாக ஆய்வு செய்த பிறகு இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்படுகிறது. எனினும் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் எண்ணிக்கையில் ஏற்படும் மாதாந்த ஏற்ற இறக்கங்களுக்கு அரசாங்கம் பொறுப்பேற்க முடியாது என்று அமைச்சர் தெளிவுபடுத்தியுள்ளார். திருகோணமலையில் சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்திய குற்றவாளிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுவதாக வெளியுறவுத்துறை பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர குறிப்பிட்டார். திருகோணமலையில் சுற்றுலா பயணிகள் தொடர்பில் பதிவான துரதிர்ஷ்டவசமான சம்பவம் தீவிரமாக எடுத்துக் கொள்ளப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். சம்பவத்திற்கு உடனடி பதில் அளிக்கப்பட்டதாகவும் ஒரு சந்தேக நபர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டதாகவும் மற்ற சந்தேக நபர்களை கைது செய்ய தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் பிரதியமைச்சர் கூறினார். அத்துடன் நாட்டிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு, கண்ணியம் மற்றும் அமைதியை உறுதி செய்வதில் தான் உறுதியாக இருப்பதாகவும் ஹேமச்சந்திரன் தெரிவித்தார். நேற்றிரவு அலஸ்வத்த பகுதியில் உள்ள ஒரு சுற்றுலா ஹோட்டலில் நடைபெற்ற விருந்தில் ஒரு வெளிநாட்டு பெண்ணை தகாத முறையில் தொட முயன்ற ஒருவரை குறித்த பெண்ணின் கணவர் விசாரிக்கச் சென்றபோது தாக்கப்படும் காணொலி சமூக ஊடகங்களில் பரவியது. இந்நிலையில் தாக்குதல் தொடர்பாக உப்புவேலி காவல்துறையால் ஒருவர் கைது செய்யப்பட்டு திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் ஜூலை இருபத்தோராம் தேதி வரை அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதேவேளை சம்பவத்தோடு தொடர்புடைய மற்றொரு நபர் தற்போது தலைமறைவாகியுள்ள நிலையில் அவரை கைது செய்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக உப்புவெளி காவல்துறை தெரிவித்துள்ளது. பிரபாகரன் இருந்த இடத்தை கண்டுபிடித்த இந்த நாட்டில் நீதிமன்றத்துக்குள் துப்பாக்கிச்சூடு நடத்திய சம்பவத்தோடு தொடர்புடைய இசாரா சவந்தியை கண்டுபிடிக்க முடியாமல் இருப்பது ஏனென்று புரியவில்லை. பொதுமக்கள் பாதுகாப்பு துபாயில் இருந்து வழிநடத்தப்படுவதாக புதிய ஜனநாயக முன்னணியின் உறுப்பினர் சாமர சம்பத் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி சட்டத்தின் கீழ் பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானியின் ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மன்னார் முல்லைத்தீவு பேருந்து முல்லைத்தீவிலிருந்து மன்னார் நோக்கி வருகின்ற போது அரச பேருந்தொன்றும் குறித்த முல்லைத்தீவு பேருந்தும் அதிக வேகமாக வந்து பள்ளமடு சந்தையில் இரு பேருந்துகளும் நிறுத்திச் செல்கின்ற போது முல்லைத்தீவிலிருந்து வருகை தந்த பேருந்து அரச பேருந்தை முந்தி செல்வதற்காக இறங்குவதற்கிருந்த பயணியை இறக்கும் முன் பேருந்தை செலுத்தி பயணியை வீழ்த்திவிட்டு நிறுத்தாமல் சென்றுள்ளதால் மக்கள் மத்தியில் பெரும் குழப்பம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. வீழ்ந்த பயணி காயமுற்று பள்ளமடு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி இந்துமயான புதைகுழி விவகாரம் சர்வதேச ரீதியில் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அங்கு அடையாளம் காணப்படும் மற்றும் மீட்கப்படும் எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டு வருகின்றமை மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாவது கட்டத்தின் பதிமூன்றாம் நாள் அகழ்வு பணிகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டன. அந்த வகையில் ஐம்பத்தாறு எலும்புக்கூடுகள் இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ளன. அத்துடன் ஐம்பது எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண நீதவான் ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் தொல்லியத்துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் குழுவின் பங்கேற்புடன் இந்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவாவால் அடையாளப்படுத்தப்பட்ட பகுதியில் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. அந்த எலும்புக்கூடுகள் சிக்கலான நிலையில் காணப்படுகின்றன. மேலும் முறைப்பாட்டாளரான குறித்த மயானத்தின் நிர்வாகத்தில் உள்ள கிருபாகரன், சட்டத்தரணி சுகாஸ், சட்டத்தரணி ரணித் ஆகியோர் புதைக்குழியை நேற்று பார்வையிட்டனர். குறித்த புதைக்குழி விவகாரம் சர்வதேச ரீதியில் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் அதற்கு நீதி வேண்டி பல்வேறு நாடுகளில் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. செம்மணி விடயம் குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்த குறித்த மயானத்தின் நிர்வாக சபை உறுப்பினருக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. நேற்று செம்மணி பகுதியில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மர்ம வாகனம் செம்மணியை நோட்டமிடுவதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகின. அந்த செய்தி முற்றுமுழுதான உண்மை. அந்த மர்ம வாகனம் என்னுடைய வீட்டுக்கு அருகாமையில் வந்தது. வழக்காளியான என்னை அச்சுறுத்துவதே இதன் நோக்கம். வழக்கு தொடர்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு வரையிலான காலப்பகுதியில் இங்கே கடுமையான செய்தி தணிக்கைகள் இருந்த நிலையில் நீதிமன்ற செயற்பாடுகளும் போலீஸ் செயற்பாடுகளும் இல்லாமல் நிர்வாக ரீதியான செயற்பாடுகள் அனைத்தும் இராணுவத்தின் வசம் இருந்ததால் மக்கள் தாமாக முன்வந்து எந்த சாட்சியங்களையும் பதியவில்லை. இவ்வாறான சூழ்நிலையில் நான் இந்த விடயத்தை இன்று கையில் எடுத்ததால் அரியாலை பகுதியில் இருக்கும் பாதிக்கப்பட்ட மக்கள் தமது சாட்சியங்களை எனக்கு தந்து கொண்டிருக்கின்ற நிலையில் இந்த சாட்சியங்களை அச்சுறுத்துகின்ற அல்லது இந்த சாட்சியங்களை சாட்சி கூற வருவதை தடுப்பதாக இந்த செயற்பாடு அமைகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு முதலாவது குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ஷ வழங்கிய புதைகுழிகள் தொடர்பான அறிக்கையில் பதினைந்தாவது புதைகுழியாக குறிப்பிடப்பட்ட ஏனையின் வீதி பொன்னம்பலம் சந்திக்கு அருகாமையில் இருக்கிற இராணுவ முகாமுக்கு அருகில் இருக்கிற கிணற்றிலிருந்து அகழ்வு இடம்பெற்றது. அதற்கு பின்னால் இப்போது இராணுவ முகாம் இருக்கிறது. இந்த இராணுவ முகாம் அமைந்துள்ள தனியார் காணிக்குள் அந்த மர்ம வாகனம் சென்றது. அதை நான் அவதானித்தேன். நான் வசிக்கின்ற வீட்டுக்கான வீதியானது எனது வீட்டுடன் முடிவடைகிறது. ஆகையால் வேறொரு வாகனம் அந்த ஒழுங்கைக்குள் வருவதற்கான அவசியம் இல்லை. இரண்டு வாகனங்கள் வந்தன. இதில் நேரில் கண்ட ஒருவர் எனக்கு தெரிவித்தார். ஆகவே எவ்வாறான அச்சுறுத்தல்கள் எவ்வாறான செயற்பாடு நடந்தாலும் இந்த வழக்கில் நான் உறுதியாக இருக்கிறேன். மக்களும் உறுதியாக தமது சாட்சியங்களை தருகிறார்கள். இதன் மூலம் பல உண்மைகள் வெளிவரும். அதை நாங்கள் நீதிமன்ற செயற்பாட்டுக்கு சமர்ப்பித்து தொடர்ந்து தமிழ் மக்களுக்கான நீதிக்கான அனைத்து செயற்பாடுகளையும் முன்னெடுப்போம் என அவர் தெரிவித்தார். யாழில் உள்ள ஸ்ரீதர் தியேட்டரை தோண்டினால் அதற்குள் இருந்து பல மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்படும் என பரவும் குற்றச்சாட்டுகளை தான் மறுப்பதாக முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார். டக்ளஸ் தேவானந்தாவின் கட்சி அலுவலகம் அங்கு அமைந்துள்ள நிலையில் அவ்வாறான குற்றச்சாட்டு பரவியுள்ளதாகவும் இது தொடர்பில் எவ்வித நடவடிக்கைக்கும் தயார் என்றும் கூறினார். குறித்த விடயத்தை அவர் சிறப்பு நேர்காணல் ஒன்றின் போது தொலைக்காட்சிக்கு வழங்கினார். மேலும் நான் எவ்வித விசாரணைக்கும் தயார் என கூறிய டக்ளஸ் தன்னை விசாரிப்பதில் எவ்வித அச்சமும் இல்லை என கூறினார். எங்களை பற்றிய பல கதைகள் வாக்கு வேட்டைக்காக, அரசியல் லாபத்துக்காக மற்றும் மக்களை திசை திருப்பதற்காக திட்டமிட்டு பரப்பப்படுகிறதே தவிர அதில் எவ்வித உண்மையும் இல்லை என சுட்டிக்காட்டினார். அறியாமையின் காரணமாக சிலர் தெரிவித்தாலும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் கொள்கை முற்றிலும் வேறு என்று தெரிந்தும் எங்கள் மீது சேறு பூசுவதாக டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துப்பாத்தி மனித புதைகுழியில் தொடர்ந்து எலும்புக்கூடுகள் மீட்கப்படுவது தொடர்பில் தென்னிந்திய இயக்குநரும் நடிகரும் இசையமைப்பாளருமான டி ராஜேந்தர் கருத்து வெளியிட்டார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் டி ராஜேந்தர் மேலும் கூறுகையில்,
செம்மணி சித்துப்பாத்தி மயானத்திலே நடந்த அந்த அகழ்வாராய்ச்சியின் போது அங்கே கண்டுபிடிக்கப்பட்ட அத்தனை எலும்புக்கூடுகள் தோண்டி தோண்டி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை நாற்பத்தி ஏழு அடையாளம் கண்டு அதிலே நாற்பத்தி நாலு எலும்புக்கூடுகள் மீட்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. இராணுவத்தின் கட்டுப்பாட்டிலே இருந்த அந்த பகுதியிலே இந்த சிங்கள ராணு இந்த சிங்கள இராணுவமும் இந்த சிங்கள வெறிநாய்களுடைய வெறியாட்டமும் அந்த ஓநாய்களுடைய களியாட்டமும் அந்த மயானத்தில் அவர்கள் ஆடிய ஆட்டம் தமிழர்கள் மீது கொண்ட காட்டத்தை இதை விட சர்வதேச உலகமே இதை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த இராணுவத்தின் கட்டுப்பாட்டிலே இருந்த இடத்திலே இவர்கள் எங்களை புதைக்க விடுவதும் இல்லை, எரிக்க விடுவதும் இல்லை. இவர்கள் தமிழர்களை உயிரோடு மாய்த்தார்களா, இல்லை உயிரோடு புதைத்தார்களா? இந்த புதைக்குழிக்குள்ளே இத்தனை உடல்கள் மீட்டெடுக்கப்படுகிறது என்றால் எலும்புக்கூடுகள் தோண்ட தோண்ட வந்து கொண்டே இருக்கின்றது. இதை பார்க்கும்போது தமிழர்களுடைய நெஞ்சம் வெந்து கொண்டே இருக்கின்றது. மயானத்திலே பிணங்கள் எரிக்கப்பட்டால் அதுதான் வெந்து கொண்டிருக்கும். ஆனால் எங்களுடைய எங்களுடைய தமிழ் இனத்தினுடைய அந்த மக்களுடைய எலும்பு கூடுகளை இவர்கள் தோண்டி தோண்டி இன்றைக்கு எடுக்கின்ற போது எங்களுடைய நெஞ்சம் இன்றைக்கு வெந்து கொண்டிருக்கின்றது. வயிறு எரிந்து கொண்டிருக்கிறது, பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. பாத்தி கட்டி செடி வளர்ப்பார்கள், ஆனால் சித்து பாத்தியிலே எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளை இவர்கள் புதைத்து வளர்த்திருக்கிறார்கள், புதைத்திருக்கிறார்கள், சிதைத்திருக்கிறார்கள், அழித்திருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது நெஞ்சம் பதை பதைக்கிறது. ஆக பயங்கரவாதிகள் தமிழர்களா, இல்லை இந்த சிங்கள இராணுவமா, இந்த சிங்கள இனமா? எங்கள் இனத்தின் மீது கொண்ட பகை, அந்த பகையின் காரணமாக இந்த அளவுக்கு என்ன அநியாயம். செம்மணியை செம்மணியிலே நடந்த இந்த சம்பவத்தை பார்க்கும் போது அந்த அகழ்வாராய்ச்சியிலே தோண்டி எடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் யார் எண்ணி பார்க்கிறேன். சேயை கட்டி அணைத்த வண்ணம் ஒரு தாயை கண்டெடுத்திருக்கிறார்கள். பள்ளிக்கூட சிறுவன் கையிலே ஏந்தி பிடித்திருக்கிறான் பையை, புத்தக பையை ஏந்தி பிடித்த அந்த சிறுவனை கொன்று குவித்திருக்கிறார்கள், உயிரோடு வைத்து புதைத்திருக்கிறார்களே. நெஞ்சம் பதை பதைக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும் போது தமிழினம் கொதித்தெழ வேண்டும். அங்கே ஒரு தம்முடைய சொந்தங்களை, பந்தங்களை, உற்றாரை, உறவினரை இழந்து விட்டு இன்று வரை யார் எங்கே இருக்கிறார்கள், உயிரோடு இருக்கிறார்களா, எரிந்தார்களா, புதைந்தார்களா, சிதைந்தார்களா என்று தெரியாமல் நாதியற்று அலைந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் இன உறவுகளின் உள்ளங்கள் எப்படி பாடுபட்டிருக்கும், எப்படி பதைபதைத்திருக்கும். ஆனால் இந்த சிங்கள இராணுவம் எம் தமிழினத்தை எப்படி புதைத்திருக்கிறது பாருங்கள்.
எப்படி சிதைத்திருக்கிறது பாருங்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது சர்வதேச அளவிலே இந்த மக்களுக்கு, என்னுடைய தமிழ் இனத்துக்கு, ஈழத்து மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும். அந்த நீதிக்காக தமிழர்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய தொப்புள் கொடி பந்தங்களுக்காக நாங்கள் குரல் கொடுத்து கொண்டே இருப்போம்.
கிருணிகாப்பிடம் செருப்பால் அடிவாங்கிய அருண் சித்தார்த் கிழித்து தொங்கவிட்ட யாழ் நபர். சிறைக்குள் பிள்ளையான் செய்த செயல், கடும் கோபத்தில் சகாக்கள். வெளிச்சத்துக்கு வந்த பிள்ளையானின் கொலை பட்டியல் ஒன்றொன்றாய் காட்டிக் கொடுக்க ஆரம்பித்த பிள்ளையான். காவல்துறையினரின் சமீட்சையை மீறிய வாகனம் மீது துப்பாக்கிச் சூடு, தமிழர் பகுதியை உலுக்கிய பரபரப்பு சம்பவம். தேசிய தலைவரை காப்பாற்றியது நான் தான், நாம் என்ன வீடு வீடாக சென்று காட்டியா கொடுத்தோம்? கருணா அம்பலப்படுத்தும் தகவல்கள். வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான பகீர் தகவல், அரசாங்கம் பகிரங்க அறிவிப்பு. சுற்றுலாவுக்கு வந்த வெளிநாட்டவர்களை நடுவீதியில் துரத்தி தாக்கிய நபர்கள், திருகோணமலையில் பதிவான பகீர் சம்பவம், தலைமறைவாகியவரை தேடும் பணிகள் தீவிரம். அனுர அரசாங்கத்தை கேலி செய்த சாமர சம்பத், பிரபாகரனை கண்டுபிடித்த நாட்டில் இவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. மன்னார் முல்லைத்தீவுக்கிடையில் பஸ் ரேஸ், இறங்கிய பயணியை கவனிக்காமல் பாய்ந்த பேருந்து, இறுதி நிமிடத்தில் நடந்த பரபரப்பு சம்பவம். செம்மணியில் தொடரும் மர்மம், நாளுக்கு நாள் அதிகரிக்கும் எலும்பு கூடுகள், சர்வதேசத்தில் இருந்து கிடைக்கும் ஆதரவு கரங்கள். செம்மணி மனித புதைகுழி ஆதரவாளர்களின் வீட்டை வட்டமிடும் மர்ம வாகனம், சாட்சிகளுக்கு அச்சுறுத்தல், வெளியான அதிர்ச்சி தகவல். ஸ்ரீதர் தியேட்டருக்குள் புதைகொண்டுள்ள உடலங்கள், விசாரணைகளுக்கு தயார் என்கிறார் டக்ளஸ் தேவானந்தா. யாழில் அடுத்த பரபரப்பு. யாழ்ப்பாணம் செம்மணி அகழ்வு, தென்னிந்திய பிரபலம் டி ராஜேந்தர் ஆவேசம்.
சேயை கட்டி அணைத்த வண்ணம் ஒரு தாயை கண்டெடுத்திருக்கிறார்கள். தொப்புள் கொடி உறவுகளை இவர்கள் புதைத்து வளர்த்திருக்கிறார்கள், புதைத்திருக்கிறார்கள், சிதைத்திருக்கிறார்கள், அழித்திருக்கிறார்கள். இந்த எங்களுடைய தமிழ் இன மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும்.